வாங்க, அவங்களும் வரட்டும், எல்லாரும் வந்தால் எடுக்கலாம்ல.
உங்களை தனித்தனியாக தனியாக
சார் சும்மா கார்டனில் வச்சு சார்.
கார்டன்.
ஆ, காரை மூவ் பண்ணா.
போகிறாப்புல போகிறாப்புல அம்மா, ரைட்டில் போகணுமா? காரு கார் ரைட்டில் போகணும், வழி விட்ருங்க.
இப்ப என்ன இருந்தீங்க? ஏதோ ஒன்றா இருந்தோம்.
வாங்க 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 வாங்கண்ணா வாங்கண்ணா அண்ணா, அப்படியே வாங்கண்ணா.
ஏய், அப்படிங்க நின்றுங்கண்ணே.
ரெண்டு பேரும்.
ராமம் ராகவம்.
ஆ, எடுத்துக்கோப்பா. எம்ஆர்யூ பிஎம்டபிள்யூ பென்ஸாக வருது.
பெரிய ஆமாம் ஆமாம், அவன் தான்.
ஆ.
வீடியோ ரொம்ப எல்லாம் கை கொடுத்து
ஆமாண்ணா.
நம்ம ஷேர்.
சூரி சார்.
ம்.
ஆ, பின்னாடி வாங்க, அப்படியே கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
நல்லா ஃப்ரண்ட்டில் வந்துடும் சார், நிழலுக்கு வந்துருங்க, நிழலுக்கு வந்துருங்க, ஃப்ரண்ட்டில் வந்துருங்க.
நான் ஃபோன் அண்ணா, ரெட் கலர் ஃபோன் அண்ணா, கொஞ்சம் பின்னாடி அண்ணா.
<laughs> నా పేరు Moksha. Uh, today I really feel blessed uh, to be here standing on the soil of Tamil Nadu. This is my uh, debut uh, movie, uh, the Tamil movie, and nothing could be better than this project, Samuthirakani sir uh, project to enter into Tamil industry. I would like to thank the makers. Thank you so much, producer Prithvi Garu, Dhanraj Garu, Samudra sir. Thank you so much for accepting me here, and thanks to all the respected dignitaries uh, for coming and showering your love and blessing. Please, all my media, Tamil media friends, thanks for the love and support to support our film and our Tamil audience. I love you all. I would love, love to do more and more Tamil movies. Thanks to the soil of Tamil. Thank you so much. Thank you, everyone.
நேயர்களுக்கு வணக்கம்.
ராமம் ராகவம் இதோடைய டீசர் இப்போ நம்ம பார்த்தோம். ஆஹ் தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு அற்புதமான ஒரு உறவு, அதில் ஒரு நல்ல விஷயத்தை வச்சுருக்காங்க. என்றைக்குமே கணேஷ் சார் எடுக்கக்கூடிய படங்கள், அவர் சூஸ் பண்ணக்கூடிய ரோல்ஸ் எல்லாமே ரொம்ப அழுத்தமாகவும் ஒரு நல்ல மெசேஜ் வந்து கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே எதிர்பார்ப்போட, நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க அதே எதிர்பார்ப்போட தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வாழ்த்துக்கள் for the entire team. All the best Dhanraj, all the best producer, all the best Moksha. வாழ்த்துக்கள். Thanks.
Press media எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஏன்னா பாலா சார் உட்காந்துருக்கும் போது நர்வஸாக இருக்குது பேசுறதுக்கு. பட் ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் தன்ராஜ் பற்றியும் அண்ணாவை பற்றியும் கனியண்ணாவை பற்றியும். ஃபஸ்ட்டு என்ட்ரி தன்ராஜ் தமிழில் வராங்க. ரொம்ப பாசிட்டிவான ஒருத்தரோட வராங்க. ஏன்னா அண்ணா எப்பயுமே யாரை பார்த்தாலும் பாசிட்டிவாகவே இருப்பார். எனர்ஜி ஸ்ப்ரெட் பண்ணுறதுல வந்து கனியண்ணா மாதிரி எங்க இப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓடி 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 இது பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஆளோட ஆஹ், என் நண்பன் வந்து வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதின பத்து பன்னெண்டு வருஷம் மேலே நட்பு. தமிழில் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, கனியண்ணாவோட பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் கொஞ்சம் முன்னாடியே ட்ரை டீசர்லாம் பார்த்தேன். நான் சொன்னேன், இது அப்பா பையன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அப்பாவுக்கும் பயங்கர பெரிய கனெக்ஷன் இருக்குது. ஸோ அது மாதிரியான ஒரு படமாக இருக்கும்போது என்னை இன்னும் பர்சனலாக கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து பாலா சார் மூலிமா இங்கே இப்போ ரிலீஸ் ஆகுது. ஸோ இவ்வளோ பாசிட்டிவான ஒரு மேடை, இவ்வளோ நல்ல உள்ளங்கள் இங்கே எல்லாரும் வாழ்த்த வந்திருக்காங்க என் நண்பனுக்காக. ஆல் the best மச்சான். So best wishes for the film. கண்டிப்பாக சக்ஸஸ் மீட் இருக்கும். Thank you.
ராஜாவாக பெரும் படத்தில் பேச வைத்தவர். முதல் படத்திலேயே தவிர்க்க முடியாத நடிகராக தனியே தெரிந்தவர். ரஜினி ரசிகராக அவ்வப்போது வந்து போகும் ஆசை முகம். தமிழ் தெலுங்கு படங்களில் ரசிகர்களின் மனம் கவர்ந்த டிஸ்கோ ராஜா, நீ எப்பவும் ராஜா, நடிகர் பாபி சிம்ஹா அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறேன்.